வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ நெல்லை மாவட்டம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை பெஞ்சிருக்கு, இப்போ தான் கொஞ்சம் தண்ணி வடியுதுங்கிறாங்க, கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபோன்லாம் இப்போ தான் பேச முடியுது. தொடர்ச்சியாக அது மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் அரசியல் கட்சிகள் களம் இறங்கியிருக்கிறாங்க, ஆளும் கட்சி களம் இறங்கியிருக்கிறாங்க, தன்னார்வ அமைப்புகள், அமைச்சர் தங்கம் தென்னரசு அங்கே போயிருக்கிறாரு, இரவுல கனிமொழி எம்பி அவர்கள் இரவு முழுவதும் நின்று உதவி செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பல்வேறு செய்திகள் இப்போ தான் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இயக்குனர் மாரி செல்வராஜ் அவங்க ஊர், அதாவது திருநெல்வேலிங்கிறது அவங்க ஊர், அருங்குளம் புளியங்குளம் அந்த பகுதியில் நின்றுக்கிட்டு அங்கே என்ன பிரச்சனை, அங்கே மக்களுக்கு என்னென்ன இதுங்கிறத தன்னுடைய சமூக வலைதளத்தின் மூலமாக அமைச்சர் உதயநிதிக்கு, அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு இப்படி வந்து அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தின் மூலமாக தெரிவிக்கிறார். எங்கள் ஊருங்க தண்ணி வடியாமல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அங்கே மீட்பு பொருட்களை கொண்டு போக கூட பிரச்சனை இருக்கே அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு கேட்குறீங்களா? இதில் ஒரு விஷயம் இல்லை. அவர் தன் மண் பாசத்தில், தன் ஊர் பாசத்தில் அவர் போகிறாரு, அதை செய்கிறார். ஆனால் இதை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரசியலாக்குவதுங்கிறது அவ்வளவு ஒரு நாகரிகமான விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நேரத்தில் போட்டி போட்டுக்கிட்டு நானும் நீயும் செய்கிறேன், நீ செய்கிற, நான் செய்கிறேன்னு போட்டி போட்டுக்கிட்டு செய்யணும். மக்களுக்கு இந்த அந்த கட்சியோட எங்கள் கட்சி தான் அதிகம் செஞ்சிச்சுன்னு செய்யணும். அதை விட்டுட்டு நீ ஏன் செய்கிற அப்படின்னு கேட்கிற ஒரே டோனாக தான். எதுக்கு மாரி செல்வராஜ் உதயநிதி பக்கத்தில் எதுக்கு மாரி செல்வராஜ் இருக்கிறார்? மாரி செல்வராஜ் கூப்பிட்டா உதயநிதி வருவாரா? ஏன் இதில் என்ன தப்பு இருக்குது? மாரி செல்வராஜ் எதுக்காக கூப்பிட்றாரு? அவங்க என்ன அடுத்த படம் விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரா? வெள்ள நேரத்தில் இப்படி விருந்து ரெண்டு பேரும் கொண்டாடுறீங்களே, இல்லை பட வெற்றி விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட ஒரு சமூக அக்கறை இருக்குன்னு இருக்கலாம். அவர் வெள்ளத்தில் நிற்கிறார் மாரி செல்வராஜ், அவர் பக்கத்தில் உதயநிதி நிற்கிறார், அவர் பக்கத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிற்கிறாங்க. எதுக்கு நிற்கிறாங்கன்னா, அந்த பகுதியில் இந்த மாதிரி வெள்ள நிவாரண பணிகள் ரொம்ப தாமதமாக நடக்குது, அதை சரி செய்யணும்னு அவர் சொல்கிறார். ஏன்னா ஒரு பகுதியில் கொஞ்சம் தாட்டியமாக இருக்கிறவங்க, பிரபலமானவங்க, பெரியவங்க பேசும்போது ஒரு அரசு வர்க்கம், நிர்வாகம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்ய வாய்ப்பு இருக்குது. அதை அந்த மக்கள் எதிர்பார்ப்பதும் தவறு கிடையாது. சென்னையிலே தண்ணி வந்தப்போ ஃபஸ்ட்டு யார் கேட்குறாங்க? கவுன்சிலருங்கன்னு கேட்குறாங்க. கவுன்சிலருக்கு அடுத்து இங்கே ஏரியாவில் யார் கொஞ்சம் நல்லா பழக்கமானவங்க, யார் கொஞ்சம் அரசியல் பேசுகிறவங்க, யாராவது மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்களா, இதுதானே எதிர்பார்ப்போம். அந்த வகையில் அந்த பகுதி நம்ம ஏரியாவிலேருந்து ஒரு இயக்குனர் மாரி செல்வராஜன் ஒரு இயக்குனர், சக்ஸஸ்ஃபுல் இயக்குனர் இருக்கிறாரே, அவர் உதயநிதி வச்சு கூட படம் எடுத்தாரே இப்படின்னு யோசிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? இதில் என்ன தப்பு இருக்குது? ஏதோ அவங்க ரெண்டு ஒரு சமூகத்திற்கு விரோதமான வேலையை மாரி செல்வராஜும் உதயநிதியும் பக்கத்தில் பக்கத்தில் செஞ்ச மாதிரி இவ்வளோ பதறீங்க. மாரி செல்வராஜ் ஒரு பிரபலமான இயக்குனர், அவர் அமைச்சரை கூப்பிடுகிறார் உதயநிதி. உதயநிதி அவருக்கு நண்பராக இருக்கலாம், அதில் என்ன அதில் என்ன தவறு இருக்குது? எங்கள் ஊர் எங்கள் கிராமம் ரொம்ப மோசமாக இருக்குது உதயநிதி, நீங்கள் வாங்கன்னு கூப்பிடுறாரு, அதை ஓப்பனாக அறிவிக்கிறாரு, அவரும் வந்து நிற்கிறாரு. அது ஒன்றும் இப்போ ஒன்றும் அவர் ஒன்றும் வேற எங்கேயும் தனி தீவுக்கு போகலையே, தமிழ்நாட்டுக்குள்ளே பாதிக்கப்பட்ட பகுதிக்கு தானே மாரி செல்வராஜ் கூப்பிட்டுருக்காரு. இதை வந்து அண்ணாமலை அவர்கள் கொச்சைப்படுத்தும் விதமாக ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கிறாங்க. என்ன ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கிறாங்க? ஷூட்டிங் நடத்துகிறவங்க மழை வெள்ளத்தில் நின்றுக்கிட்டு இருப்பாங்களா? பேரிடர் மீட்பு பணியினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களா?
Mari Selvaraj போன்றவர்கள் களத்தில் இருக்கிறார்கள் என்றால் மீட்பு பணிகள் சீக்கிரம் நடக்கும்னா நல்ல விஷயம் தானே. நான் என்ன கேட்குறேன், இதே மாதிரி பாஜக ஆதரவு நடிகர்கள்னு நீங்கள் ஒரு பட்டியல் வச்சிருக்கீங்களே, அவர்கள் எல்லாருமே களத்தில் இறங்கட்டும். அப்போ யாரும் திமுக காரங்க வந்து ஷூட்டிங்கான்னு கேட்டால் அதை நம்ம மறுத்து பேசலாம். ஏங்க மக்களுக்காக அந்த நடிகர்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஷூட்டிங்கான்னு கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு. நமிதா இருக்கிறாங்க, தேசிய அளவில் ஒரு பிரபல முகம், குஷ்பு நேஷ்னல் லெவலில் அவங்க ஃபேஸ் தெரியும். அவங்கெல்லாம் இறங்கி வரலாமே, அவங்க வந்து இறங்கி செய்யலாமே. அண்ணாமலை அவர்கள், குஷ்பு, நமிதா, வேற யாரெல்லாம் அவங்க கட்சியில் இருக்கிறாங்க, விஜயகுமார் ஏதோ கட்சியில் சேர்ந்திருந்தார், கங்கை அமரன் கட்சியில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் உங்கள் கட்சியில் நீங்கள் சேர்த்துருந்தீங்க, பழைய ஆட்கள். நிறைய பேர் பேர் தெரியல, ரொம்ப ஒரு பழைய ஆட்கள் நிறைய பேரை சேர்க்க முயற்சி செஞ்சீங்க, பல பேரை சேர்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. விஷால களம் இறக்கலாம். இப்படி வாங்க, தூத்துக்குடியில் மக்கள் பக்கம் நில்லுங்க, திருநெல்வேலியில் மக்கள் பக்கம் நில்லுங்க, வந்து வெள்ளத்தில் உதவி செய்யுங்க, மீட்கு உதவி செய்யுங்க, ஆம்புலன்ஸ் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, நீங்கள் செலவு பண்ணி ஏதாவது ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களுக்கு பணத்தை கொடுங்க, நீங்கள் ஒரு கேம்ப் அமைங்க, அப்படி தானே கேட்கணும். அந்த விதத்தில் மாரி செல்வராஜ் இறங்கி செய்கிறார். தனக்கு அமைச்சருடன் இருக்கக்கூடிய நெருக்கத்தை பயன்படுத்தியே அவர் செய்கிறாருன்னு வச்சுக்குவோமே, அதில் என்ன தவறு? மாரி செல்வராஜ் கூப்பிட்டதுனால உதயநிதி போனார்னா அதில் என்னங்க தவறு? உதவி செய்ய தானேங்க கூப்பிடுறாரு அவரு. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எங்கள் சொந்தக்காரங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஏன் கிராமம் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாரு. ஓ, உங்கள் வில்லேஜும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு டக்குன்னு அந்த இடத்துக்கு போகிறாங்க. இவர் கூப்பிடலைனாலுமே தூத்துக்குடியில் தென்காசியில் அவங்க நிவாரணப் பணிகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இப்போ தவ்ஹீத் ஜமாத்து, தமிழ் தா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்லாம் ஆம்புலன்ஸ் விடுறாங்க, இடங்களை தங்களுக்கான தங்களுக்கான இடங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக திறந்து விடுறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த நடிகர்கள் யாருமே செய்வதில்லையே. ஆனால் மாரி செல்வராஜ் இறங்கி நிற்கிறாரு, தான் மட்டும் செய்ய முடியாதுன்னு அரசின் துணையை நாடுகிறார். இன்னொன்று, அரசு செய்வது தானே கடமை, மற்றவர்கள் செய்வதெல்லாம் அவர்களுடைய தன் முயற்சி, அவருடைய தன் முனைப்பில் செய்கிறாங்க, ஒரு ஆர்வத்தில் செய்கிறாங்க, நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். அரசு செய்ய வேண்டியது கடமை. அது எந்த அரசோ, இது திமுக அரசோ அதிமுக அரசோ, செய்ய வேண்டியது கடமை. அந்த விதத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய எக்ஸலத்தில் கூப்பிடுறாரு, அமைச்சர்கிட்ட சொல்லி எனக்கு செய்யணுங்கிறாரு. அவரும் களத்துக்கு போறாரு. அவர் ஒன்றும் எங்கள் நான் மெட்ராஸில் இருக்கேன், எங்கள் ஊருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, what is this Udhayanidhi Stalin, அந்த மாதிரி அந்த அந்த மாதிரியான பாலிடிக்ஸ் அவர் பண்ணலை. அவரும் எக்ஸ்தலத்தில் தெரியப்படுத்துறார், எங்கள் கிராமமும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு. அவரும் போய் தண்ணியில் நிற்கிறார், போட்டில் போய் உதவி செய்ய மாரி செல்வராஜ் ஒரு டீமாக செஞ்சு போட்டில் போய் உதவி செய்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களே இதுலேயுமா அரசியல் செய்வீங்க? மாரி செல்வராஜ் வந்திருக்காரு, நீங்கள் ஏங்க பதறீங்க? உங்களுக்கு ஏங்க எரியுது? உங்களுக்கு ஏங்க கோவம் வருது? நீங்கள் செய்யணும், நீங்கள் செய்யுங்க. சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க உங்களுக்கு, அதிமுகவில் இருந்த நமது நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தானே எம்எல்ஏவாக இருக்கிறாரு. காந்தின்னு ஒருவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க. களத்தில் இறங்கி செய்ய வைங்க. திமுக இணையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அரசுக்கு இணையாக நாங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்கள். எல்லாரும் மனமாற பாராட்டுவாங்க உங்களை. ஆனால் செய்பவர்களை அவமானப்படுத்துவது என்பது எந்த விதத்தில் நியாயம் கிடையாது. ஒரு ஒரு திரைப்பட இயக்குனர் வந்து இறங்கியிருக்கார், இதை முன்மாதிரியாக வச்சு மற்ற சினிமாக்காரங்க வாங்க அப்படின்னு நீங்கள் கூப்பிடணும்.
மற்ற சினிமாக்காரங்க என்னடா இது, நேற்று வந்து சினி ஃபீல்டில் ஒரு கொடி கட்டி பறக்கிற ஒரு தம்பி இந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைக்கு நிற்கிது, நாற்பது ஐம்பது வருஷமாக நம்மளாம் சினி ஃபீல்டில் இருக்கோம், நம்ம தூத்துக்குடி நம்ம திருநெல்வேலிக்கு நம்ம போகலையே அப்படின்னு வெக்கி தலை குனியணும். அந்த அளவுக்கு மாரி செல்வராஜ் இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமைச்சர் உதயநிதி கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு, உதயநிதியும் போய் செய்கிறாருன்னா எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை உணர்ச்சியுடன், கூட்டு உணர்ச்சியுடன் எல்லாரும் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய, ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நேரத்தில் அண்ணாமலையர்கள் இதை ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துவது, இந்த நேரத்தில் அரசியல் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடான அவமானமான விஷயம். இதை செய்யவே கூடாது. நீங்கள் அரசியல் செய்யுங்க, திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் மக்கள் பேரிடரில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது, அந்த பேரிடருக்கான உதவியை திமுக செய்து கொண்டிருக்கும் போது, அரசு செய் திமுக கூட அரசு செய்து கொண்டிருக்கும் போது, அதற்கு ஒரு இயக்குனர் துணை நிற்கும் போது அதை அவமானப்படுத்துவது என்பது ஏற்புடையதே அல்ல அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க.